நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஒன்றியத்திற்குட்பட்ட அப்பநாயக்கன்பாளையம் மற்றும் காலச்சநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்குதல் மற்றும் கழக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் குமாரபாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான தங்கமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் உரிமை சீட்டுகளை வழங்கி ஆலோசனை கூறினார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் மின் கட்டண உயர்வோ மின்வெட்டோ இருந்தது கிடையாது என்றும், ஆனால் தற்போது மின் கட்டணமும் உயர்த்தப்பட்டு மின்வெட்டும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு அதற்கு மேலாக 1000 ரூபாய் செலவாகும் நிலையை விடியா திமுக அரசு ஏற்படுத்தியிருப்பதாக குற்றம் சாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக நிர்வாகிகள், வார்டு பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
3 ஆண்டு காலத்தில் அவர்கள் எதுவுமே செய்யவில்லை. அவர்கள் ஒன்றே ஒன்றை பிரச்சாரம் செய்கின்றார்கள். பெண்களை பார்த்து நாங்கள் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கின்றோம், பஸ்ஸில் இலவச பஸ் பாஸ் கொடுக்கின்றோம் என்று சொல்லி இன்று 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு, ஆனால் கூடுதலாக இன்னொரு 1000 ரூபாய் செலவாகி கொண்டிருக்கின்றது. 100 யூனிட் மின்சாரம் பயன்படுத்துகிறவர்களுக்கு கட்டணம் கிடையாது. அதற்கு மேல் அந்த 100 யூனிட் மின்சாரத்தை கூட அம்மா அவர்கள் அனைத்து குடும்பங்களுக்குமே கொடுத்தார்கள். இப்பொழுது அந்த 100 யூனிட்டுக்குள்ள பயன்படுத்துறவர்களுக்கு பிரச்சனை கிடையாது. இல்லை, அதற்கு மேல் சென்றால் இப்பொழுது எவ்வளவு மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
பத்திரிகையாளர் சவுக்கு சங்கருக்கு எதிராக ஏன் மீண்டும் மீண்டும் வழக்கு பதிவு செய்கிறீர்கள் என்று தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. சவுக்கு சங்கர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள 16 வழக்குகளையும் ரத்து செய்ய வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் நடவடிக்கை எடுக்க இடைக்கால தடை விதித்து கடந்த 14ஆம் தேதி உத்தரவிட்டது. இந்த நிலையில் சவுக்கு சங்கர் மீது விடிய அரசு மீண்டும் குண்டர் சட்டத்தை பாய்ச்சியது. கடந்த வாரம் சவுக்கு சங்கர் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தபோது மீண்டும் குண்டாஸ் போடப்பட்டது பற்றி முறையிடப்பட்டது. இந்த வழக்கு மீண்டும் வெள்ளிக்கிழமையன்று விசாரணைக்கு வந்தபோது சவுக்கு சங்கர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சவுக்கு சங்கர் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் மற்றொரு வழக்கு நிலுவையில் உள்ளதால் அத்துடன் இணைத்து விசாரிக்க முறையிட்டார். இதற்கு தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர் சார்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மீண்டும் மீண்டும் சவுக்கு சங்கர் மீது புதிய வழக்குகள் பதிவு செய்யப்படுவது ஏன் என தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கின் விசாரணையை வரும் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் ஒற்றை உறுப்பினருடன் செயல்பட தடை விதிக்க கோரிய வழக்கில் மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி தேசிய மாநில மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றங்கள் தலைவர், நீதித்துறை உறுப்பினர், நிபுணத்துவ உறுப்பினர்களுடன் செயல்பட வேண்டும். ஆனால் தற்போது தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் தலைவர் மற்றும் நீதித்துறை உறுப்பினராக ஓய்வு பெற்ற நீதிபதி ஆர். சுப்பையா பதவி வகிக்கிறார். ஒற்றை உறுப்பினருடன் செயல்படுவது சட்டவிரோதமானது என்றும் அதற்கு வழிவகை செய்யும் சட்டப்பிரிவை அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என அறிவிக்க கோரி தொடர்ந்த பொதுநல மனுவை விசாரித்த நீதிபதி மத்திய மாநில அரசுகள் மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவர் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தார்.
விழுப்புரம் அருகே 86 கோடியில் விடியா திமுக அரசால் புதிதாக கட்டப்பட்ட எல்லிஸ் சத்திரம் அணைக்கட்டு தடுப்புச் சுவர் அந்தரத்தில் தொங்கும் அவல நிலையில் இருக்கிறது. அத்துடன் எல்லிஸ் சத்திரம் அணைக்கட்டில் ஏற்பட்டிருக்கும் மண் அரிப்பால் தடுப்பு சுவர் இடிந்து விழும் நிலையில் உள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டம் ஏனாதிமங்கலம் மற்றும் கப்பூர் ஆகிய கிராமங்களுக்கிடையே தென்பெண்ணையாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட எல்லிஸ் சத்திரம் அணைக்கட்டு கடந்த 2021ஆம் ஆண்டு கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக உடைந்து சேதமடைந்தது. இதையடுத்து விடிய அரசு கடந்த 2023-24ஆம் ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது சேதமடைந்த அணைக்கட்டை 86 கோடியே 25 லட்சம் ரூபாய் மதிப்பில் மறுகட்டுமானம் செய்ய அறிவித்தது. இதையடுத்து ஒப்பந்தம் விடப்பட்டு அணைக்கட்டு கட்டும் பணிகள் தொடங்கப்பட்டது. அணைக்கட்டின் இருபுறமும் தலா 5 மணற்போக்கிகள் வீதம் மொத்தம் 10 மணற்போக்கிகள் வைத்து கட்டப்பட்ட நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக தொடர்ந்து பெய்த கனமழையில் விடிய ஆட்சியில் கட்டப்பட்ட அணைக்கட்டு சந்தி சிரித்தது. கனமழையால் அணைக்கட்டில் 3 அடி வரை தண்ணீர் தேங்கியுள்ள நிலையில் தடுப்பு சுவரின் கீழ் மண் அரிப்பு ஏற்பட்டு அந்தரத்தில் தொங்கும் அவல நிலையில் உள்ளது. இதனால் அந்த வழியாக அதிக அளவில் தண்ணீர் வெளியேறியும் வருகிறது. இதனால் வேதனையடைந்துள்ள விவசாயிகள் கரையோர கிராம மக்களை பாதிக்காத வகையில் எல்லிச்சத்திரம் அணைக்கட்டின் இருபுறமும் குறைந்தது 500 மீட்டர் நீளத்திற்கு கான்கிரீட் சுவரை கட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். 86 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அணைக்கட்டு சேதமடைந்த நிலையில் இதுகுறித்து உரிய விசாரணை நடத்த கோரியுள்ள விவசாயிகள் பருவமழை காலத்திற்குள் கான்கிரீட் சுவர் கட்டும் பணியை விரைந்து தொடங்கி முடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.